நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட, நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? ஏன் அழுவுறீங்க?
போதும் இப்போ தலைவர் பேசணும் இல்லைப்பா.
ஐயோ,
தலைவர் பேசணும் இல்லை, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இளைஞரணி செயலாளர் தலைவராக
அன்பு பொய்யாமொழி உங்க கூட வந்திருந்தாங்க. ஆமாம்,
உங்க ஊர்ல நீங்க வந்து கொடியேற்றும் ஒன்னே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க.
மூணு மணிக்கெல்லாம் போட்டு
கோலம் போட்டுட்டு இருப்பாங்க.
உடன்பிறப்பே வா என்ற நிகழ்வு மூலம் திமுக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போது ஆலங்குளம் தொகுதி சார்பில் பங்கேற்ற தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழிலிருந்து திமுக உறுப்பினராக இருக்கும் தனது அப்பா முத்துவேலை போட்டோ எடுக்க அழைத்து வரவா என கேட்டார். உடனடியாக அவரது அப்பாவுக்கு போன் போட்ட முதலமைச்சர் நாளை அறிவாலயத்துக்கு வாங்க என பேசிக் கொண்டிருந்தார். இதனை பார்த்து திமுக நிர்வாகி ஆனந்த கண்ணீரில் நின்று கொண்டிருந்த காட்சிகள் வைரலானது.
நீங்கள் போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட, நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? ஏன் அழுவுறீங்க?
போதும் இப்போ தலைவர் பேசணும் இல்லைப்பா.
ஐயோ,
தலைவர் பேசணும் இல்லை, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா. நாளைக்கு நீ நைட்டுக்கு கிளம்பிருப்பா நீ.
இந்த நிலையில் முத்துவேலை வரவைத்து நேரில் சந்தித்து பேசியுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
எங்க ஊர்ல நீங்க வந்து கொடியேற்றும் ஒன்னே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க. தலைவரை பார்த்திருக்கீங்களா நீங்க?
தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த
எங்க பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க முத முதல்ல?
முத முத வந்து காயல்பட்டு இது திருச்செந்தூர் மாவட்ட வட்டத்தில் மேலமங்கியானபுரத்தில் ஒரு ஆயிரம் ரூபா நிதி உதவி நம்ம ஒரு ஆள் இறந்து போச்சு. பழையிலேருந்து தலைவர் அவங்களுக்கு கொடுத்ததுக்கு ஒன்றா வாங்கிட்டார்.
சரி, நம்ம திட்டம்லாம் சாதனைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு.
மக்கள்கிட்ட போயிருக்கா?
நல்லா
உங்களுக்கு தெரியுதா எல்லாருக்கும்?
பப்ளிக்கு நல்லா பத்து
அப்படியா?
முந்நூறு வீடு தான் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் எங்க ஊர்ல கொடியேற்ற
கொடியேற்று வந்திருக்கு.
அப்படியா?
தொண்ணூத்தி நாலுல எல்லா ஊர்லயும் போய்
ஒவ்வொரு கிராமம் அந்த இருபத்தி மூணு கிராமத்தை நீங்க கொடியேற்ற.
இளைஞரணி செயலாளர் தலைவராக
அன்பு பொய்யாமொழி உங்க கூட வந்திருந்தாங்க. ஆமாம்,
ராத்திரி படுக்க போறதே பன்னெண்டு தானே.
ஆமா. அப்போ எங்க ஊர்ல நீங்க வந்து கொடியேற்றும் ஒன்னே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க.
மூணு மணிக்கெல்லாம் போட்டு
கோலம் போட்டுட்டு இருப்பாங்க வீட்டில்.
ஒரு அக்கா பேர் கண்ணகி, ஒரு அக்கா பேர் தமிழ்ச்செல்வி, ஒரு அக்கா பேர் பொண்ணு. பூரா தலைவர் விட்டு தமிழ்
தமிழ்நாடு அவர் ஸ்டாலின்.
ஆ, ஸ்டாலின் வேணாம்.
எப்படி இருக்கு எல்லா மக்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு. நமக்கு அது நல்ல வழி பற்றிய வட்டி வாய்ப்பு நல்லா இருக்கு.
சரி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.